அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த புனிதர் தான் திருஹிருதய பக்தியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர்தான் திருஹிருதய பக்தியின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். இவற்றுக்கெல்லாம் மேலாக திருத்தந்தை 13ஆம் லியோ சொல்லுகிறார், திருஹிருதய ஆண்டவரின் பக்தி முயற்சி, அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்தின் பக்தி முயற்சி, இது தொடர்பான வழிபாட்டு முறைகளுக்கு சொந்தக்காரர் இவர்தான் என்று சொல்லுகிறார். யார் அவர்? அவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார்? இந்த திருஹிருதய ஆண்டவருடைய பக்தி பரவுவதற்கு அவர் என்னவெல்லாம் செய்தார்? எப்படியெல்லாம் போதித்தார்? அவர் எழுதிய புத்தகம் என்ன? அந்த புத்தகத்தில் இருக்கிற மிக முக்கியமான தகவல்கள் என்னென்ன? இவை அனைத்தையும் தான் இந்த காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். திருஹிருதய ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த திருஹிருதயத்தின் பக்தியை யாரெல்லாம் மற்றவர்களிடம் பரப்புகிறார்களோ அவர்களுடைய பெயரை என் இருதயத்தில் நான் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த காணொளியை காண்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு லைக், கமெண்ட், ஷேர் செய்து திருஹிருதய ஆண்டவரின் பக்தியை பரப்பவும் அவருடைய இதயத்தில் நீங்கா இடம்பெறவும் உங்களை வாழ்த்தி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.